அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு கிளை செயலராக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அவர் கிளை செயலராக இருந்தபோது என்னை விட எனக்கு அடுத்தவராக இருந்தாலும் அவருடைய தலைமையை ஏற்று அவரை எங்களுடைய இன்றைக்கு அவருடைய அவரின் கீழ் நாங்கள் கட்டுப்பாட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதாவது நான் சொன்னதைப் போல கிளை செயலராக இருந்து ஒன்றிய அளவிலே வளர்ந்து மாவட்ட அளவிலே வளர்ந்து, அதுவும் இந்த இயக்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளராக புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அன்பையும் எந்த சூழ்நிலையிலும் அவரை நாங்கள் தாங்கி பிடிக்கிற அவருக்கு அந்த திறமை இருக்கிறது, அந்த சக்தி இருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையில் பிறப்பால் வளர்ப்பால் விவசாயிகளின் துரோகி என்று சொல்வது, அதாவது கலை களையப்பட வேண்டும் என்று சொல்லுவதெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் விரக்தியிலே வெளிவந்த பேச்சாகத்தான் நான் அதை கருதுகிறேன்.
சார், இப்போ எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய அவருடைய டிராவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடவே சேலம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய டிராவலை பற்றி தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எப்படி அவர் இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு பாதையை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு கிளை செயலராக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அவர் கிளை செயலராக இருந்தபோது நான் மாவட்ட செயலராக இருந்தவர், ஒன்றுபட்ட சேலத்திற்கு. எனவே அரசியல் அனுபவம் என்று சொல்லுகிற போது எங்களுடைய பொதுச் செயலரை விட நான் அவரை விட கொஞ்சம் அனுபவம் உள்ளவன். காரணம் வயதும் கூட, அவரை விட வயதில் மூத்தவன் என்ற வகையில் எனக்கு அந்த இது இருக்கிறது. இருந்தாலும் வய அனுபவத்திலும் வயதிலும் என்னை விட எனக்கு அடுத்தவராக இருந்தாலும் அவருடைய தலைமையை ஏற்று அவரை எங்களுடைய தலைவராக ஏற்று இன்றைக்கு அவருடைய அவரின் கீழ் நாங்கள் கட்டுப்பாட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய ஆளுமை தான். அதாவது நான் சொன்னதைப் போல கிளை செயலராக இருந்து ஒன்றிய அளவிலே வளர்ந்து மாவட்ட அளவிலே வளர்ந்து தலைமை நிலையத்திலே ஒரு பொறுப்பிலே வந்து அதுவும் இந்த இயக்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளராக அந்த அளவுக்கு உயர்ந்து புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் பெற்று இவருடைய செயல்பாடிலே நம்பிக்கை வைத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பல வாய்ப்புகளை அவருக்கு உருவாக்கி தந்தார்.
பல தேர்தல்களை வென்று வெற்றி பெற்று பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். எனவே இந்த இயக்கத்தை எப்படி நடத்த வேண்டும் என்கிற அந்த ஆளுமையை அந்த இரண்டு மறைந்த ஆளுமை மிக்க தலைவரிடம் கற்றவர். எனவே அந்த வகையில் இயக்கத்தையும் ஆட்சியையும் மிகச் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். எனவே தான் அந்த ஆளுமையாலே ஈர்க்கப்பட்டு அவருடைய அரவணைப்பிலே நாங்கள் கட்டுப்பட்டு இன்றைக்கு அவருடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு எங்களை போன்ற மூத்தவர்கள் எல்லாம் பயணிக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய அந்த நடவடிக்கை, எங்களை அரவணைத்து செல்லு செல்லுகிற அந்த பாங்கு, அவர் அந்த இரண்டு ஆளுமை மிக்க தலைவரிடம் பெற்ற அந்த அனுபவ பாடம் இதெல்லாம் அவருக்கு கை கொடுக்கிறது. எனவே இயக்கத்தை பொறுத்தவரையில் அவருடைய தலைமையிலே உறுதியாக இருக்கிறது. ஆட்சியும் சிறப்பாக இருக்கும். எப்படி முந்தைய ஆட்சி அவருடைய தலைமையிலே சிறப்பாக இருந்ததோ அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அமையப்போகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு அவர் முதலமைச்சராக இருந்து இன்னும் இந்த இயக்கத்திற்கு பெருமை சேர்ப்பார். எனவே அந்த மறைந்த தலைவர்களுடைய பெருமையையும் புகழையும் காப்பார். அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் அவரோடு நாங்கள் இணைந்து, அதுவும் மனமகிழ்ச்சியோடு எந்த ப பிரச்சனையும் இல்லாமல் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அவருக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய செயல்பாடுகளுக்கு நாங்கள் உறுதுணையாக, இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு எந்த சூழ்நிலையிலும் அவரை நாங்கள் தாங்கி பிடிக்கிற ஒரு ஊன்றுகோலாக நாங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவருக்கு அந்த திறமை இருக்கிறது, அந்த சக்தி இருக்கிறது. அதாவது நான் சொன்னதைப் போல கிளைச்செயலாக இருந்து ஒன்றிய அளவிலே வளர்ந்து, மாவட்ட அளவிலே வளர்ந்து, தலைமை நிலையத்திலே ஒரு பொறுப்பிலே வந்து, அதுவும் இந்த இயக்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளராக அந்த அளவுக்கு உயர்ந்து, புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் பெற்று இவருடைய செயல்பாடிலே நம்பிக்கை வைத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல வாய்ப்புகளை அவருக்கு உருவாக்கி தந்தார். பல தேர்தல்களை வென்று வெற்றி பெற்று பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். மக்கள் ரசிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையில் பிறப்பால், வளர்ப்பால், அதாவது தொழிலால் ஒரு விவசாயி. அப்படிப்பட்டவரை அதாவது விவசாயிகளின் துரோகி என்று சொல்லுவது, அதாவது கலை களையப்பட வேண்டும் என்று சொல்லுவதெல்லாம் நான் சொன்னதைப் போல திரு ஸ்டாலின் அவர்கள் விரக்தியிலே வெளிவந்த பேச்சாகத்தான் நான் அதை கருதுகிறேன். ஆனால் விவசாயிகளுக்கு என்ன நன்மை செய்தார் என்று பார்க்கிற போது எடப்பாடியுடைய முந்தைய ஆட்சி காலத்திலே டெல்டா பகுதியை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக ஆக்கியவர் அவர்தான். அது மட்டுமல்ல, குடிமராமத்து என்கிற ஒரு மிகப்பெரிய மகத்தான திட்டத்தை செயல்படுத்தியவர். அது மட்டுமல்ல, அவருடைய ஆட்சி காலத்திலே மும்முனை மின்சாரத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் கொடுத்தவர். விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்தவர். அணைகளை, ஏரிகளை, குளங்களை தூர்வாரி இந்த வண்டல் மண்ணை விவசாயத்திற்கு பயன்படுத்த இலவசமாக கொடுத்தவர். அதே போல் நம்முடைய காவிரி, குண்டாறு, வைகை இந்த இணைப்பு திட்டத்திற்கு அடிகோலியவர். எனவே இப்படி ஒரு விவசாயிகள் இருக்கிற காலத்தினாலே காரணத்தினாலே விவசாயிகளுக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். அதையெல்லாம் மூடி மறைப்பதைப் போல மறைப்பதற்காக ஏதோ நெருப்பை பஞ்சை போட்டு மூடுவதைப் போல சேலத்திலே நின்று கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசினால் மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா, நம்புவார்களா? அதாவது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதை போல சொல்லுவதை உணர்ந்து தெரிந்து அறிந்து சொன்னால் சரியாக இருக்கும். இப்படி பேசுவது அவரே தன்னுடைய தரத்தை குறைத்துக் கொள்வதாகத்தான் நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட பேச்சை என்னை போன்றவர்கள் முதலமைச்சர் வந்து எதிர்பார்க்கவில்லை.
சார், இப்போ கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்கள் அவங்கெல்லாம் இணைய வாய்ப்பு இருக்கா? அதிமுகவில் மீண்டும் அந்த பழைய ஒரு ஜோஷோட இருப்பாங்களா அதிமுக?
இல்லை, அது இப்போ தேவையில்லாத ஒன்று, அவசியம் இல்லாத ஒன்று. இயக்கம் ஒன்றாகத்தான் இருக்கிறது, தொண்டர்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். சில பேர் நீக்கப்பட்டவர்கள் அல்லது விலகியவர்கள் இந்த ஆட்சிக்கு, இந்த இந்த கட்சிக்கு அவசியமாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வந்தால் பிரச்சனையாகிவிடும், பிரச்சனை தான் உருவாகும். எனவே இப்பொழுது இருக்கிற இவருடைய தலைமையிலே இயக்கம் சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது. இப்படி போகிற போது வேறு வரவு தேவையே இல்லை எங்களுக்கு. அந்த வகையிலே யாரையும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. எனவே ஆதரவு கொடுத்தால் யார் எந்த நிலையிலே இருந்து எங்களுடைய இயக்கத்திற்கு, எங்களுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்தால் நாங்கள் ஆதரவை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படித்தான் பார்க்க வேண்டுமே தவிர எங்களுடைய பொதுச்செயலரே சில குறிப்பிட்ட நபர்களை சேர்த்து கொள்வதில்லை என்கிற அந்த முடிவை எடுத்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட அந்த குறிப்பிட்ட நபர்கள் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பில்லை. எனவே தொண்டர்கள் சரியாக இருக்கிறார்கள்.
வாக்கு சதவீதம் பாதிக்காதா சார்? இப்போ அவங்கெல்லாம் வெளியில இருக்கிறதுனால அவங்க கட்சிக்குள்ள வந்தா அதிமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் இல்லையா சார்?
நிச்சயம் அதாவது நாங்களாகட்டும் அல்லது அவர்களாகட்டும் அல்லது மற்றவர்களாகட்டும் அரசியலே என்ன நிலைப்பாட்டோடு இருக்கிறோம்? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறவர்கள் தான் அனைவரும். எனவே அந்த ஆதரவு எந்த ரூபத்தில் வந்தால் என்ன?
அப்படி அப்படி நீங்கள் சொல்வதை பார்த்தால் பல கட்சிகளே தேவையில்லையே, ஒரே இயக்கமாக அனைவரும் இருக்கலாமே. எனவே பல கட்சிகள் இருந்தாலும் நோக்கம் ஒன்றாக இருக்கிறது, குறிக்கோள் ஒன்றாக இருக்கிறது, இலக்கு ஒன்றாக இருக்கிறது. எனவே அவரவர்கள் நிலையிலிருந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு ஆதரவு கொடுத்தாலே போதும். திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற கட்சிகள் தனித்து நின்று இந்த எதிர்ப்பு வாக்குகளை பிரியாமல் பிரிக்காமல் இருந்தால் அது அந்த அவருடைய அவர்கள் நினைக்கிற குறிக்கோளுக்கு, நோக்கத்திற்கு, அந்த இலக்குக்கு குந்தகம் இல்லாமல் இருக்கும். அப்படி தனித்து போட்டியிட்டால் வாக்குகள் சிதறும். அது ஒருவேளை திமுகவுக்கு சாதகமாக கூட ஆகிவிடும். எனவே அதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால்தான் ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற அந்த முயற்சியிலே பாஜகவினுடைய தல அதாவது ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் எங்களுடைய எடப்பாடியார் அவர்களும் சந்தித்து பேசி இந்த கட்டமைப்பை, வலுவான ஒரு கட்டமைப்பை அமைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவருடைய முயற்சி வெற்றி பெறும்.
சார், அந்த கூட்டணி அறிவிப்பு பற்றி பேசும்பொழுது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து அமைதியாக இருந்தார், அமித்ஷா தான் கமாண்ட் எடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லி திமுக தரப்பினர் வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து பேசியிருந்தார். அதிமுக கூட்டணி போனது வந்து சந்தர்ப்பவாதம், எடப்பாடி கே பழனிசாமி வந்து அவருடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த கூட்டணியை கட்சியை அடமானம் வச்சுட்டாரு கூட்டணிக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார்.
அதாவது அடமானம் வைத்து பழக்கப்பட்டவர்கள் வேண்டுமானால் அந்த வார்த்தையை உச்சரிக்கலாம். எங்களுக்கு இப்பொழுது மற்ற கட்சிகளை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமோ அடமானம் வைக்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையிலும் நாங்கள் இல்லை. அதாவது அவர் சொல்லுவது எங்களை அடமான கட்சி அடமானம் வைத்து விட்டார் சுயநலத்திற்காக என்று சொல்லுவதை பார்த்தால், இதே திமுக ஒரு காலத்தில் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது, காங்கிரஸோடு கூட்டணி வைத்தது. காங்கிரஸ் பற்றி காங்கிரஸை பற்றி எப்படியெல்லாம் விமர்சனம் வைத்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பது தெரியும். ஆனால் அவர்களோடு இன்று உறவாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சியிலே பங்கு பெற்றார்கள். அதற்கு பிறகு காங்கிரஸை அதாவது தாறுமாறாக பேசிவிட்டு பிஜேபியோடு இணைந்தார்கள். அப்பொழுதும் ஆட்சியிலே பங்கு பெற்றார்கள், பங்கு பங்கு வகித்தார்கள். அப்பொழுது பிஜேபியை ஓஹோ என்று புகழ்ந்தார்கள், மதவாத கட்சி என்றார்கள். அதாவது ஊழல் கட்சி என்று காங்கிரஸை ஒதுக்கிவிட்டு பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் பிஜேபியை ஒதுக்கிவிட்டு மீண்டும் காங்கிரஸுக்கு போகிற போது இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? ஊழலை விட மதவாதம் கொடுமையானதல்ல என்று ஒரு வியாக்கியானம் பேசினார்கள். எனவே இவர்கள் ஒரு முடிவெடுத்தால் அது சரியான முடிவு. நாங்கள் ஏதாவது முடிவெடுத்தால் அது சுயநலத்திற்காக எடுக்கிற முடிவு, அடமானம் வைக்கிற முடிவு, அடகு வைத்து விட்டார்கள் என்று சொன்னால், இவர்கள் காங்கிரஸோடு சேர்ந்தபோது காங்கிரஸுக்கு அடமானம் வைத்தார்களா? பிஜேபியோடு இவர்கள் சேர்கிற போது பிஜேபியோடு பிஜேபிக்கு அடகு வைத்தார்களா என்ற கேள்வி எழத்தான் செய்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரையிலே அடமானம் வைக்க வேண்டும் என்ற அவசியமோ அடகு அடகு போக அடகு வைக்க வேண்டும் என்ற அவசியமோ எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு, எங்களுக்கு உதவுவதற்கு, எங்களுக்கு கை கொடுப்பதற்கு யார் யார் முன் வருகிறார்களோ அவருடைய கரங்களை நாங்கள் பற்றி கொள்கிறோம். அவ்வளவுதானே தவிர வேறு காரணமே அல்ல. புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கத்தை துவங்கிய போது, பிரிகிற போதே நானும் அவரோடு இரட்டை இலையிலே போட்டியிட்ட எனக்கு நான் நின்ற தொகுதி கூட்டணிக்கு போய்விட்டதால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்பொழுது மக்களின் வற்புறுத்தலினால் நான் அவர் பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால், நாம் சுயேட்சையாக போட்டியிட்டால் அவரை எதிர்ப்பதாக அர்த்தம் என்று லோக்பால் பில் என்று ஒரு பில் வந்தது. அதை நான் எதிர்த்தேன். காரணம், லோக் ஆயுக்தா என்பது